புரட்சி எப்பொழுதும் வெல்லும் இனமாக நாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். என் தாய் தகப்பன்மார்களே, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனை மாத்திரமல்ல, பல பிரச்சனைகள் இருக்கிறது. அனைத்துக்கும் என் தாய் தகப்பன்மார்களே, எங்களுடைய தாய் தங்கைமார்களுக்கு ஒற்றுமையோடு வாருங்கள், ஒற்றுமையோடு வாருங்கள். வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தகப்பன்மார் அத்தனை பேத்துக்கும் தெரியும். அந்த கொரோனா காலத்துல நம்ம எந்தெந்த கடைக்கு போகணும்னு தெரியும். எங்கடா மல்லிகை கடை இருக்குன்னு தான் போனோம். எங்களோட கேள்வியெல்லாம் ஒரே ஒரு கேள்வி அந்த இடத்துல இருந்து ஜீப்ல வந்த அதிகாரியாகப்பட்டவர் என்னோட தகப்பனாகத்தான் இருக்கிறார். அந்த தகப்பனுக்கு தெரியாதா? என்னோட கேள்வி அதே ஒரு கேள்விதான். அந்த தாயும் தந்தையும் என் மகனும் என் மகளும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு செல்கின்ற வேளையில் என் பிள்ளை குழந்தை எப்படி அந்த இடத்திலிருந்து திரும்பி வருவார்கள் எண்ணமும் ஏக்கமும் இருந்தால் அவர் அந்த இடத்துல கோப்புகளை கையெழுத்து போடுவார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் கேட்கிறோம், இளைய பிள்ளைகளாக நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் எப்படியாப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். தனிக்களம் கண்டு கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு பணபலம் கிடையாது, ஆள்பலம் கிடையாது. என் தகப்பனார் அனைத்து இந்த அண்ணா திராவிட கழகத்திலிருந்து பேசினார், சிபிஎம் இருந்து பேசினார், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து என் அன்பு சகோதரன் பேசினார். நாங்களும் பேசுகிறோம். நினைத்து பாருங்கள். இதுதான் கேட்கிறோம், இதுதான் கேட்கிறோம். எல்லாருக்கும் சட்டத்தை போடுகிறார்கள், சட்டத்தை போடுகிறார்கள், சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனால் மனிதன் வாழக்கூடிய உயிரை பறிக்கிறார்கள் அல்லவா? இது எந்த விதத்தில் நியாயம்? பதில் இருக்கிறதா? இது எந்த விதத்தில் நியாயம்? ஆண்டு கொண்டிருந்தார்கள், ஆண்டு முடித்து விட்டார்கள். என் தாயும் என் தகப்பன்மார்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். இதை அண்ணன் கேட்கிறார், இளைய பிள்ளைகள் மத்தியிலிருந்து கேட்கிறார். இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அதை தான் கேட்கிறார்கள். முடிவு எடுப்பது நினைத்தால் 15ஆம் தேதி கிடையாது, 10 நிமிடம் போதும். நினைத்து பாருங்கள். வாய்ப்பு அவங்க கையில் இருக்கிறது, போராட்டம் நம்ம கையில் இருக்கிறது. நிழல் சோகத்தோடு இருக்கிறோம், எழுச்சி முகத்தோடு வெயிலில் வரக்கூடாது என்பதற்கு அவர்கள் கவனம் செலுத்தி இந்த வேளையில் ஒரு முடிவு கொடுப்பார்கள் என்று எங்களுடைய கட்சியின் சார்பாக புரட்சி எப்பொழுது வெல்லும் இனமாக நாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். என் தாய் தகப்பன்மார்களே, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனை மாத்திரமல்ல, பல பிரச்சனைகள் இருக்கிறது. குடிநீர் பிரச்சனை, ரேஷன் கார்டு பிரச்சனை, அனைத்துக்கும் என் தாய் தகப்பன்மார்களே, எங்களுடைய தாய் தங்கைமார்களுக்கு ஒற்றுமையோடு வாருங்கள், ஒற்றுமையோடு வாருங்கள். வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.